ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் முழுக்க முழுக்க நம் ஆத்மாவை சுத்தம் செய்யும் ஆத்ம சுத்தியினுடைய முக்கியமான அம்சம்தான். ஞானகுரு அவர்கள் நமக்கு ஏற்கனவே ஆத்ம சுத்தி செய்யக்கூடிய பயிற்சியை எத்தனை வருட காலங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு முன்பே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர் உபதேச வாயிலாக கொடுக்கப்படும் பொழுதும் இந்த கருத்தை இதற்கு முன்னே பதிவு செய்திருக்கின்றார். அதற்குண்டான விளக்கமாகத்தான் இதில் கொடுக்கின்றார்கள். சுருக்கமாக அவர் சொல்லும் பொழுது, நாம் செயல்படும் செயலில் கொள்ளும் நிதானமே நம் உயிர் ஆத்மா ஞான வளர்ப்பிற்கு பிரதானம். ஆக நிதானம், எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிலே நிதானம் வேண்டும். அந்த நிதானம் இருந்தால்தான் நமது உயிரான்மா ஞான வளர்ச்சியின் பாதையில் அது முன்னேறி சரியான செம்மையான சரியான நிலையில் கொண்டு செயல்பட முடியும் என்பதைத்தான் இந்த உபதேச வாயிலாக வலியுறுத்தி நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இதை இன்னும் தெளிவாக அந்த ஆன்மாவை ஏன் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்கு சில விளக்க உரைகளை நாடி நம் உடலிலே நரம்புகளுக்குள் ஓடக்கூடிய இயக்க சக்தி, அதாவது இன்று விஞ்ஞானிகள் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று சொல்வது போன்று நுண்ணிய நிலைகள் உடல் உறுப்புகளை, உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களை அனைத்துமே இயக்க சக்தியாக இயக்கிக் கொண்டிருக்கும் அந்த நாடிகளில், அதாவது தாய் மூச்சு நாடி என்று ஒரு இடத்தை குறிப்பிட்டு ஈஸ்வரப்பற்று உணர்த்துகின்றார்கள். இது நம் அனைவருக்குமே தெரிந்த நாடிதான். அதாவது ஏதாவது ஒரு காரியத்தை நாம் வேகமாக, அதுவும் மிக வேகமாக செய்ய வேண்டும், அல்லது திடீரென்று எதையாவது அதிர்ச்சி அடைந்து பயந்து விட்டால் நமக்குள் ஏற்படக்கூடிய துடிப்பும், ஒரு காரியத்தை நாம் செய்ய போய் அது சரியில்லாததாக ஆகி அது காலம் கடந்துவிட ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையிலே அது செய்ய முடியாது போய்விடுமோ என்றால் நம் நெஞ்சு பகுதியிலே படபட என்று அடிக்கக்கூடிய அந்த துடிப்பலைகள், அதைத்தான் ஆண் பெண் இரு பாலருக்குமே மார்பு பகுதியின் மையத்தில் வயிற்று பகுதியின் மேல்புறத்தில் சிறிய குழிவு போன்ற பகுதியினுள் ஓர் மூச்சு நாடி ஓடுகின்றது. அதுவே மிக முக்கிய நாடியப்பா. தாய் மூச்சு நாடி என்பதே அதுதான். நாபி நாடியுடன் இணைந்து செயல்படும் அந்த தாய் மூச்சு நாடி தாக்கப்படும் காலத்தில் அருகில் அமைந்துள்ள இரத்த ஓட்டத்தை துரிதமாக்கும் செயலில் அதை தூண்டி இருதயத்தின் தொடர்புடன் இணைந்து கொண்டு அதற்குள் ஓடும் மூச்சு காற்றால் எடுத்துக்கொண்ட குணத்தின் வீரிய உணர்வு தாக்கிடும் செயல் நிலையே இருதய நோய், ஹார்ட் அட்டாக். என்றால் இந்த நெஞ்சு படபடா என்று அடிப்பது சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் இதை நிச்சயம் அனுபவித்திருப்போம். என்றால் நாம் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள் எதிர்மறையாக தாக்கப்படும் பொழுது, என்றால் அதைத்தான் மோதல் என்று சொல்லுகின்றார். இந்த மோதலை நமக்குள் ஜீரணித்து முதலில் ஈஸ்வரப்பட்டு சொன்னது போன்று அந்த நிதானம் இல்லாது போகும் பொழுது அதனுடைய இயக்க நிலைகளே மாறுபட்டு அது அந்த மாறுபட்ட நிலையில் தொடர்ந்து அது மோதலாகும் பொழுது படபட என்று இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் துடிப்பு நிலைகள் நம்மால் அதை நிறுத்தக்கூட முடியாத அளவுக்கு உடல் முழுவதுமே அந்த படபடப்பு வியாபித்து, அதிலே குறிப்பாக அவர் சொல்ல நமக்கு முற்படுவது அதில் அருகில் இருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டத்தை துரிதமாக்கி இருதயத்தோடு சேர்ந்து அந்த காற்று இயக்கப்படும் பொழுது இருதயத்தினுடைய இயக்கத்தையே அது ஸ்தம்பிக்க செய்து விடுகின்றது. என்றால் இதைத்தான் மூர்ச்சியாகிவிட்டார்கள், மயக்கம் அடைந்து விட்டார்கள், அதிர்ச்சி அடைந்து கீழே விழுந்து விட்டார்கள், அல்லது இருதய துடிப்பே நின்று விட்டது, இப்படி எத்தனையோ இது சொல்லிக்கொண்டே போகலாம். என்றால் அப்படிப்பட்ட இயக்க நாடியை பற்றி தான் தாய்மூச்சு நாடி என்று சொல்லி அதையே ஞானகுரு அவர்கள் நமக்கு குருத்தெலும்பு என்று இதை சுட்டி காட்டியுள்ளார்கள். ஆக அந்த எலும்பு பகுதியில் ஓடக்கூடிய இந்த துடிப்பு நிலைகள் தான் ஒரு கம்ப்யூட்டருக்கு மானிட்டர் போன்று அது நம் ஆன்மா என்று சொல்லுகின்றமே, நம் உடலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அலைகள் இந்த குருத்தெலும்பு அல்லது இந்த தாய் மூச்சு நாடி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே தான் ஈர்க்கப்பட்டு ஒரு மேக்னெட் எப்படி இழுத்து தன் அருகிலே கொண்டு வருமோ குவிக்கின்றதோ அதுபோன்று நமக்கு முன் இருக்கக்கூடிய இந்த மார்பு பகுதியிலே தான் இழுத்து குவிக்கப்பட்டு அதனுடைய நுண்ணிய அலைகள் தான் அது கன நேரத்தில் அதை சுவாசிக்கும்படி செய்து உடல் உறுப்புகளுக்குள் ஊடுருவி நம்முடைய செயலாக்கங்கள் அனைத்துமே ஒரு கன நேரத்தில் மாற்றி அமைத்து விடுகின்றது. அதனால்தான் இதை தாய் மூச்சு நாடி, தாய் என்றாலே உருவாக்கக்கூடிய திறன் பெற்றது. அப்படிப்பட்ட காரணப்பேரை வைத்துத்தான் இந்த மூச்சு, இந்த நாடி நம்மை இவ்வாறு நம் இரத்த ஓட்டத்தையும் இருதயத்தினுடைய இயக்கத்தையோடு தொடர்பு கொண்டு மாறுபட்ட நிலைகளாக, அதாவது நிதானம் என்று சொல்லுகின்றமே, அந்த நிதானத்தை இழக்கும்படி செய்து இந்த ஆன்மாவுடைய வளர்ச்சியையே, ஆன்மாவின் வளர்ச்சி மூலமாக இந்த உடலினுடைய ஆரோக்கிய நிலையையும் இதனுடைய தொடர்ச்சி உயிர் ஆன்மா உயர்ந்த நிலை பெறக்கூடிய அந்த சந்தர்ப்ப அந்த சந்தர்ப்பத்தை தடைப்படுத்தும் நிலையாக வந்துவிடுகிறது.
அதைத்தான் இதிலே தெளிவாக்கி கொண்டு, அதாவது ஜீவகாந்தம் கொண்ட மனித சரீரம் உணர்வு கொண்டு இயங்கும் இயக்கத் தொடரில் உடல் தனக்கு தேவையானதை பெறும் செயலில் எது எது எப்பொழுது செயல்படுகிறது என்ற பாங்கில் அந்த காலகட்டத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய கொள்ளும் காரணமே பசி, மோகம், தாகம் என்பதாகும். இவைகளெல்லாம் நீங்கி அந்த தேவைகள் பூர்த்தி பெற்றாலும் ஈர்த்து கொண்டிருக்கும் உணர்வுகளின் குணங்களில் சுவாசத்தினால் நிகழ்வது என்ன? ஏனென்றால் இதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றன. சகலத்தையும் நாம் நிறைவு கொண்டு வாழ்ந்திருந்தாலும் எதிர்மறையான நிலைகள் சந்தர்ப்பவசத்தால் சுவாசத்தில் ஊடுருவக்கூடிய நிலைகளைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி அதனால் பாதிக்கப்படுவது முதல்ல ஆன்மா. அனைத்து குணங்களின் சுவையே நம் ஆத்மாவின் பதிவு நிலை ஆகின்றது. அப்படி பதிவானது அதே தொடரின் செயலில் கனம் கொண்ட சுவாசமாக மீண்டும் மீண்டும் ஈர்க்கப்படுகின்றது. அத்தகைய வினைச் செயலின் பதிவாக களங்கம் உறுவது ஆத்மாவும் சுவாசமும் செயல்கொள்ளும் ஜீவ சரீரம்தான். ஆத்ம சக்தியுடன் இணைந்து இந்த சரீர சுத்தியும் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டி, இந்த வாழ்க்கையிலே பலதரப்பட்ட மோதலில் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் நாம் எடுத்துக்கொள்ளும் குணங்களின் நல்லெண்ண நற்சுவாச செயலே ஆத்ம சுத்தி. ஆக இதை சீர்படுத்துவதற்குத்தான் இதை ஆத்ம சுத்தி எனில் ஆன்மாவிலே இத்தகைய உணர்வலைகள் குவிக்கப்பட்டு அதனுடைய பாதிப்பே நம் இரத்த ஓட்டத்தையும் சுவாச நாடிகளுடைய இயக்கங்களையும் முக்கிய உடல் உறுப்புகளையும் இது பாதிக்கப்பட செய்கின்றது. ஆக எந்த வழியாக இத்தகைய இயக்கங்கள் சீர்கெட்டு போகின்றதோ, அந்த நிதானம் இழக்கச் செய்கின்றதோ, அந்த இடத்திலேயே அதை சீர் செய்வதற்கு அந்த ஆன்மா எந்த பகுதியில் நெஞ்சு பகுதியிலே இழுத்து கொண்டு வரும் அந்த பகுதியிலேயே மகரிஷிகள் ஞானிகள் வெளிப்படுத்தக்கூடிய சக்திகளையும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியும் நாம் பெற வேண்டும் என்பதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி இந்த தியானத்தின் வழியை உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றோம், தியான முறையை காட்டுகின்றோம். ஆக வாழ்க்கையில் உணர்வின் மோதல் ஏற்படும் காலகட்டங்களில் எல்லாம் எண்ணத்தின் உணர்வில் உயர்வை கூட்டி, ஆக எதிர்மோதல் ஏற்படும் காலத்திலெல்லாம் எண்ணத்தின் உயர்வை ஈஸ்வரப்பட்டவர்கள் கூட்டச் சொல்லுகின்றார்கள். ஒளியின் பிரகாசமாக இருக்கும் துருவ நட்சத்திரத்தை எண்ணி அந்த பேரருள் பேரொளி உணர்வுகளை விண்ணிலிருந்து புருவ மத்தியில் ஈர்த்து கொண்டு, என நெஞ்சு பகுதி வழியாக இங்கே குவித்து மூக்கு வழியாக சுவாசிக்கச் செய்து உயிரிலே பட்டு இயக்க சக்தியாக வரும் இந்த நிலைகளை அவர் உயிர் வழியாக, அதாவது புருவ மத்தி வழியாக துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை கூட்டும்படி சொல்லுகின்றார். இந்த சரீரம், அதாவது இந்த காந்த புலன்களால் ஈர்க்கப்பட்டு நெஞ்சு கனத்து விட்டது, அல்லது என் நெஞ்சே என்னால் தாங்க முடியவில்லை, எதையோ கொண்டு என்னை அமுக்குவது போன்று இருக்கின்றது, என்னால் சுவாசிக்க முடியவில்லை என்று துவண்டு விழும் இந்த நிலைகளை ஜீவகாந்த சரீரம் கொண்ட அந்த கனமான சுவாச அலைகளை சமன்படுத்தி உயர்வை கூட்டி நல்லாக்கம் பெறுதல் வேண்டும். ஏனால் அதற்குத்தான் இந்த தியான பயிற்சியே ஆத்ம சுத்தி என்ற முக்கியமான இந்த ஆயுதத்தை கொடுப்பதனுடைய நோக்கமே அந்த நிதானம் தவறக்கூடிய காலங்களிலெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று புருவ மத்தி வழியாக இழுத்து உயிர் வழியாக சுவாசிக்கச் செய்து நம் ஆன்மா அந்த கனமான நிலைகளை இழுத்து கவரும்படி செய்து நம் உடலுக்குள் சென்று உடல் உறுப்புகளையும் நம்மையும் நம் மனநிலையையும் உடல் நிலையையும் ஆன்மாவை பாதிக்கச் செய்யக்கூடிய அந்த நிலைகளை சமன்படுத்தும்படி சொல்லுகின்றார்கள். ஆனால் இந்த ஆன்மா பரிசுத்தமானால்தான் நம்முடைய சுவாச நிலையை சீராகும். சுவாச நிலை சீரானால்தான் உடல் உறுப்புகளும் மற்ற அதன் தொடர்கொண்ட அனைத்துமே உயிர் ஆன்மாவும் உயர்ந்த நிலை பெற முடியும். ஆக அந்த சமன்படுத்தக்கூடிய சமப்படுத்தக்கூடிய சக்திக்குத்தான் ஆத்ம சுத்தி என்று அதனுடைய வளர்ச்சியை தான் தியான பயிற்சியாக நமக்கு ஈஸ்வரப்பட்டு இதில் கொடுக்கின்றார்கள். நாம் நிதானமாக செயல்பட நாம் முற்படுதல் வேண்டும். அந்த நிதானம்தான் நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்கே பிரதானமாக இருக்கின்றது என்பதை என்னால் நாம் இன்று உறவினர்கள், நண்பர்கள் இப்படி எத்தனை நிலையில் நாம் சந்திக்கத்தான் வேண்டியிருக்கின்றது. அந்த ஒருவருக்கொருவர் சந்திக்கப்படும் பொழுது அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய எத்தனை மாறுபட்ட நிலைகள் நம் ஆன்மாவிலே பதிவாகி விடுகின்றது. அந்த பதிவுகளை சீர்படுத்தும் நிலையாக, நல் பதிவுகளாக, நல் சுவாசமாக, ஞானிகளுடைய உணர்வுடன் தொடர் கொண்டதாக நாம் அமைத்துக் கொள்வதற்குத்தான் ஆத்ம சுத்தி என்று சொல்லுகின்றார்கள். அதைத்தான் இங்கே தாய் மூச்சு நாடி என்று சொல்லி இந்த தாய் மூச்சு நாடியிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரருள் படர வேண்டும், இந்த தாய் மூச்சு நாடி முழுவதும் மகரிஷி சக்தி படர வேண்டும் என்று ஆன்மாவை வலுவாக்கும்படி ஈஸ்வரப்பட்டவர்கள் இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.